Welcome to Ritham's designer. நம்ம வந்து இப்போது கஸ்டமர் வந்து ஆர்டர் பார்க்க போகிறோங்க. சாரி புடவை கொடுத்துருந்தாங்க, பட்டு புடவை ஒரு நாலு புடவை. அதில் வந்து அவங்க பாப்பாக்காக தைக்க சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், பிரின்சஸ் கட்டிங் வச்சு ரவுண்ட் நெக் வச்சு நம்ம இந்த சாரியை தைச்சிருக்கோம். மேக்ஸி ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், கை வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் இங்கே பஃப் வேணான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, இப்படி வச்சுருக்கோம். நம்ம பிரின்சஸ் கட்டு வச்சுருக்கோம். பேக்கில் நாட்டு வச்சு ஜிப்பு வச்சாச்சுங்க. இன்வெஸ்டிபிள் ஜிப்பு வச்சு நம்ம முடிச்சிருக்கோம். இது அவங்களே ஒரே கஸ்டமர் நாலு புடவை கொடுத்தாங்க. இதை நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்னொரு சாரீ ஒரே கஸ்டமரோட தான் நாலு புடவை கொடுத்துருந்தாங்க. இன்னொரு ஃப்ராக்கு நம்ம வந்து சாரியோட பிரின்சஸ் கட்டு தான் வச்சுருக்கோம். சாரியோட பல்லுவில் வந்து நம்ம மேலே வச்சாச்சுங்க. டாப்புக்கு வச்சுட்டு கீழே வந்து நமக்கு வந்து அவங்க லென்த்து கரெக்டாக இருந்தது அப்படியே வச்சாச்சு. ஒரு சைடு பார்டர் வச்சு கை வந்து பஃப் கை வச்சுருக்கு. ரெண்டு சைடும் பஃப் கை வச்சுட்டு இங்கே பஃப் இங்கே பஃப் வச்சுட்டு நம்ம அந்த கரையை அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுவும் போட் நெக்கு. இங்கே வந்து ஒரு சின்ன ஓவல் ஷேப் கொடுத்து இங்கே ஒரு பட்டன் வச்சுட்டோம். பாருங்கள், இன்னொரு சாரீங்க. இன்னொரு சாரீலையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நெக்கு கொடுத்து இதில் வந்து குட்டைக்கை வச்சுருக்கோம். குட்டைக்கை வச்சுட்டு நம்ம அதே மேக்ஸி ட்ரெஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரே கஸ்டமரோடது நாலுமேமும். பின்னாடி வந்து நமக்கு வந்து நாட்டு வச்சு ரவுண்ட் ஷேஃபு கொடுத்து பின் நெக்கை வச்சாச்சு. முன் நெக்கு இந்த மாதிரி நெக்கு வச்சுருக்கோம். பாருங்கள், இது வந்து சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இன்னொரு சாரீ அவங்களோட இதேவும் இன்னொரு ட்ரெஸ்ஸு. இது வந்து அவங்க சாரீ தான் கொடுத்தாங்க, பட்டு சாரீ. அவங்களுக்கு மேக்ஸி ட்ரெஸ் அவங்க பொண்ணுக்கே ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நெக்கு கொடுத்துருக்கு. சின்ன நெக்காக தான் கேட்டாங்க. பிரின்சஸ் கட்டு கொடுத்துருக்கு. கை வந்து பஃப் கை கொடுத்துருக்கு. அந்த கரையை வந்து நம்ம கரை வர்ற மாதிரி பஃப் கை வச்சாச்சு. பின்னாடி வந்து இந்த மாதிரி அழகாக டேக் வச்சுருக்கு. இதுக்கு வந்து நம்ம கோட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த இந்த சாரியில் வந்து கோட்டு கேட்டிருந்தாங்க அவங்க. சாரியோட பல்லுவில் நம்ம கோட் ரெடி பண்ணிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டேக் வச்சு கோட்டு வந்து நல்லா ஒரு டீப் நெக்கு வச்சு நம்ம கோட் ரெடி பண்ணியிருக்கோம். பேக் சைடு வந்து சாரியோட கலரே கொடுத்தாச்சு. பேக் சைடு சாரியோட கலர். இப்போ கோட்டு போட்டு நம்ம போட்டுக்கலாம், கோட்டு இல்லாமையும் நம்ம இதை இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். அது மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இது மாதிரியான சாரியில் நம்ம கட்டாமல் வெ வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சாரியில் தைக்கணுன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தைச்சி கொரியர் பண்ணுறோம். இதெல்லாம் எப்படி